இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க வாலிப தம்பி, நீயும் செய்யலாம் ஊழியம். உன்னை வீட்டுல வந்து தண்டச்சோறுன்னு சொல்றாங்களா, உன்னால பிரயோஜனம் இல்லைன்னு சொல்றாங்களா, கவலைப்படாத. நீயும் வந்து இப்ப நான் ஒரு ஊழியத்தை காட்டுறேன், அந்த ஊழியத்தை நீயும் என்ன பண்ணலாம், நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக பண்ணலாம். ஆனா இந்த ஊழியத்தை பண்ண போறதுக்கு முன்னாடி வயிறு முட்டை என்ன பண்ணணும், சாப்பிட்டு போகணும். ஆப்போசிட்ல என்ன இருக்கு, ஆஹ் நம்ம பாய் கடை பிரியாணின்னு இருக்கு. நல்ல பிரியாணியை சாப்பிட்டு என்ன பண்றேன், இந்த ஊழியத்தை நான் பண்ண போற இடம் இந்த பில்டிங் தான். நீயும் பண்ணு, நல்லா வயிறார சாப்பிட்டு பண்ணு. நான் சாப்பிட்டு வந்து அது என்ன ஊழியம்னு உனக்கு காட்டுறேன். வாலிப தம்பி, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க வாலிப தம்பி நல்லா பார்த்துக்க. அதாவது ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல், சென்னையில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், ராயப்பேட்டை. ம் சி ராயப்பேட்டைன்றேன், ஆ ஓல்டு வண்ணாரப்பேட்டை, பழைய வண்ணாரப்பேட்டையில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். அந்த ஹாஸ்பிட்டலில் தான் வந்து என்ன பண்ணுறேன், blood டொனேட் பண்ணிட்டு உட்காந்து பேசுகிறேன். இப்போ நான் blood டொனேட் பண்ணிட்டு தான் என்ன பண்ணுறேன், அவங்க ஜூஸ் கொடுத்தாங்க, குடிச்சுவிட்டு பிஸ்கட்டையும் தின்னு பேசுகிறேன். எதுவுமே அவ்வளோ இல்லை, நல்லா தானே இருக்கேன். எனக்கு நாற்பத்தோரு வயசு ஆகுது, நல்லா தெளிவாக பேசுகிறேனா, அவ்வளோதான். வெக்க வேலு வெ வெயில். நீ blood டொனேட் பண்ணுறதுனால உனக்கு ஒன்றுமே ஆகாது. வாலிப தம்பி நல்லா கேட்டுக்க. அதாவது பெண்கள் அவங்களுக்கு வந்து மாதவிடாய் அப்படின்ட்டு மாதம் மாதம் வரும். நீ கேள்விப்பட்டிருப்ப, உங்கள் அம்மா, உன் சகோதரி, உன் மனைவி, அந்த மாதிரி பெண்களுக்கு அப்போ என்ன ஆகுதுன்னா, கருமுட்டை உடையிறது மட்டும் இல்லை, அந்த கருமுட்டை சிதைவு வெறும் கருமுட்டையை மட்டும் வெளியே தள்ள முடியாது, ரத்தத்தோட சேர்த்து. இன்னைக்கு நம்ம ஒரு இடத்துல ஒரு காவா அடைச்சிக்கிச்சு அப்படின்னா வெறும் அதை மட்டும் காவா மட்டும் என்ன பண்ணாது, அப்போ நம்ம அந்த இடத்துல கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி விடுவோம். அந்த மாதிரி தான் பெண்களுக்கு அவங்க நார்மலாக உடம்புல ஊறக்கூடிய ரத்தம் என்ன ஆகுது, அந்த கருமுட்டையை வெளியே தள்ளுறதுக்காக வருது. அப்போ கெட்ட ரத்தம், ஒரு கிணத்துல இருக்கிற தண்ணி இறைக்க இறைக்க தான் புது ரத்தம் புது தண்ணி ஊறுற மாதிரி பெண்களுக்கு அந்த மாதவிடாய் டைம்ல என்ன ஆயிருது, பழைய ரத்தம் வெளியே போயிருது. அப்புறம் அவங்க சாப்பிட்றாங்க, ஜூஸ் குடிக்காங்க, பிஸ்கட் சாப்பிட்றாங்க, மாதுளம்பழம் ஜூஸ் குடிக்கிறாங்க, ரத்தம் திரும்ப ஊறிடுது. ஆனால் ஆம்பளை பயலாகிய உனக்கு மாதவிடாய் கிடையாது, நீயும் வயசுக்கு வந்துட்டா. அப்போ உனக்கு மாதவிடாய் மாதிரி வெளியே ரத்தம் போறது கிடையாது. உன் உடம்புக்குள்ள உள்ள ரத்தம் என்ன ஆகுது, சாக்கடை.
ஓடிக்கிட்டே இருந்தாதான் ஆறு. ஓடிக்கிட்டே இருக்கிற ஆத்துல அந்த தண்ணியை நீ கோரி குடிக்கலாம். அதே கெட்டி கிடக்கிற குளத்து தண்ணியை உன்னால என்ன பண்ண முடியும்? பக்கத்துல கூட போய் நிற்க முடியாது. அந்த மாதிரி உன்னோட உடம்பு வந்து பார்த்தோன்னா கலீஜாயிரும், பழைய ரத்தம் உடம்புக்குள்ள இருந்து இருந்து. அப்போ நீ நல்லா பாரு வாலிப தம்பி, நம்ம ரத்தம் கொடுத்ததுனால ஒரு உயிர் காப்பாற்றப்படுது, அடுத்தவங்களுக்கு நம்ம ரத்தம் கொடுத்து ஒரு உயிரை நம்ம காப்பாத்துறோம். உன் உடம்புல உள்ள கலிசட ரத்தத்தை நீ என்ன பண்ற? வெளியே தள்ளுற. உன் உடம்புக்கு தான் நல்லது. புது ரத்தம் ஊறும், ஆத்து தண்ணி மாதிரி என்ன பண்ணலாம், திரும்ப திரும்ப நீ குவாரி குடிக்கலாம். அதுக்காக நீ ரத்தம் கொடு. அப்புறமா பாரு வாலிப தம்பி, ஆஹ் நீ ரத்தம் கொடுக்கறதுனால ஏற்படக்கூடிய நன்மை. நீ ரத்தம் கொடுக்க உள்ள போறேன்னு வச்சுக்கேன், ஃபர்ஸ்ட் உன் பேரெல்லாம் கேட்டு எழுதிப்பாங்க. அதுக்கப்புறமா உனக்கு பிபி இருக்கா சுகர் இருக்கான்னு பார்ப்பாங்க. சாரி, சுகர் இருக்கான்னு பார்க்க மாட்டாங்க, அது உன்கிட்ட கேட்பாங்க. பிபி இருக்கான்னு பார்ப்பாங்க. நீ நார்மலா உன் உடம்புல ரத்த அழுத்தம், ரத்தம் எப்படி ஓடுது, அதிகமாக ஓடினா ஹார்ட் அட்டாக் வரும், கம்மியாக ஓடினா கை கால் இழுத்துக்கும். அப்போ உன்னோட பிபி நீ அதை வெளியே போய் பார்க்க போறேன்னு வச்சுக்கேன், குறைஞ்சது டாக்டர்மார்கள் ஐநூறுரூபா பீஸ் வாங்கி போடுவாங்க. இங்க நீ அதை இலவசமா பார்த்துக்கலாம். உன் உடம்புல ஓடக்கூடிய ரத்த ஓட்டம் நல்லா இருந்தா மட்டும்தான் ரத்த தானம் நீ கொடுக்க எலிஜிபிள். அப்ப ஐநூறுரூபா உனக்கு வாழ்க்கையில மிச்சமா? அந்த ஐநூறு ரூபாய்க்கு நீ என்ன பண்ணலாம்? பைக்ல பெட்ரோல் போட்டு ஊர் ஊர் சுத்தலாமா? அப்புறம் உன்னோட என்ன குரூப்னு பார்ப்பாங்க. அது நம்மளுக்கு ஜென்ரலாக தெரியும்னு வச்சுக்கேன். எனக்கு ஓ பாசிட்டிவ், அது எப்பவுமே வந்து ஓ பாசிட்டிவ் தான். அது நம்மளுக்கு blood குரூப் மாற போறது கிடையாது. இருந்தாலும் அவங்க கடமுறைக்கு பார்க்குறாங்க. உன் வெயிட் பார்ப்பாங்க. இன்னைக்கு நீ வெயிட் பார்க்குற மிஷின்ல போனேன்னு வச்சுக்க, ரெண்டு ரூபாய் காயின் போடணும். ரெண்டு ரூபாய் உனக்கு மிச்சமாகுதா? அப்ப அது ஒரு ஐநூறு, இது ஒரு ரெண்டு ரூபா, ஐநூத்தி ரெண்டு ரூபா உனக்கு என்ன ஆகுது? உன் வாழ்க்கையில மிச்சமாகுது. நீ ரெண்டு ரூபாய்க்கு என்ன பண்ணலாம்? குச்சி மிட்டாய் வாங்கி சாப்பிடலாமா? நம்ம உடம்புக்கு தான் ஏன் நல்லது. நம்ம அடுத்த உயிரை காப்பாத்துறது அதெல்லாம் ரெண்டாவது. அதுக்கப்புறமா நீ blood டொனேட் பண்ணிட்டு வந்துடுறல்ல, சினிமால காட்டுற மாதிரி இந்த சைடு உன் ரத்தத்தை இந்த இந்த கையில உன் ரத்தத்தை எடுத்து அங்க ஆப்போசிட்ல ஒரு நோயாளி அப்படியே ஏத்துற மாதிரிலாம் ஏத்த மாட்டாங்க. உன் ரத்தத்தை என்ன பண்ணுவாங்கன்னா டெஸ்ட் பண்ணுவாங்க. உன் ரத்தத்துல வியாதிகள் ஏதாவது இருக்கா, மஞ்சக்காமாலை இருக்கா, டைஃபாய்டு இருக்கா, ஹெச்ஐவி எய்ட்ஸ் இருக்கா, இந்த மாதிரி எல்லாம் பார்ப்பாங்க. ஒருவேளை அப்படி ஏதாவது எதுவுமே இல்லை அப்படின்னா அந்த சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஏத்திடுவாங்க. இதுல ஏதாவது ஒண்ணு இருக்குன்னு வச்சுக்கேன், உனக்கு வீட்டுக்கு கொரியர் வரும். ஐயா உங்களுக்கே நாலு பேர் ரத்தம் கொடுக்கணும், நீங்க வந்து ரத்தத்தை கொடுத்துட்டு போயிட்டியா, யோ உன் உடம்புல என்ன இருக்கு, இந்த வியாதி இருக்குயா, முதல்ல நீ ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிட் ஆகு. அப்ப நீ நல்லா பாரு, உன் உடம்புல என்ன வியாதி இருக்குன்றதை நீ இலவசமா என்ன பண்ணிடுற, பாத்துக்கிறியா? அதே நீ பிளட்டை கொடுத்து என் உடம்புல என்ன வியாதி இருக்குன்னு கண்டுபிடிக்க சொல்றாங்கன்னு வச்சுக்கியா, நீ கொடுக்குறேன்னு வச்சுக்கா, அதுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் பிடிங்கி விடுவாங்க. அப்ப அந்த ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய்க்கு உனக்கு மிச்சம் தானே. அந்த ரெண்டாயிரம் மூவாயிரத்துல நீ என்ன பண்ணலாம்? நான் ஏற்கனவே சொன்னேன், ஐநூறுரூபா பைக்கு பெட்ரோலு, ரெண்டு ரூபாய் குச்சி மிட்டாயி, நீ இன்னொரு இப்போ ரெண்டாயிரம் ரூபாய் உனக்கு மிச்சமாயிடுச்சு. ரெண்டாயிரம் கூட கேட்பாங்க. அது மஞ்சக்காமால இந்த மாதிரி பெரிய பெரிய வியாதிகள் பார்க்கறதுக்கு மருத்துவத்துறையில இருக்கிறவங்கிட்ட கேளு, பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல பிடிங்கி போடுவாங்க பிரைவேட்ல போனான்னா. அப்ப பத்தாயிரம் ரூபாய் உனக்கு மிச்சமாகுது. நல்லா என்ன பண்ணலாம், உன் ஃப்ரெண்ட்ஸோட ஊர் சுத்தலாமா, ஜாலியா என்ன பண்ணலாம், தண்ணி அடிக்காத. தண்ணி அடிச்சான்னா இங்க எடுக்க மாட்டாங்க. ஆல்கஹால் நீ ரெகுலரா ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றவனா இருந்தா உன் ரத்தம் எலிஜிபிள் கிடையாது, சரியா? முந்தன நாள் மட்டும் சா சாராயம் குடிச்சா எடுக்கக்கூடாது, அது சினிமால. நீங்க இன்னைக்கு நைட்டு ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டீங்களா? இல்ல நான் சாப்பிட்டு மூணு நாள் ஆகுது. என்ன குடிச்சீங்க? நான் பீர் அடித்தேன், நான் வந்து என்ன பண்ணேன், ரம் அடித்தேன். அது சினிமாவில் தான். நிஜத்துல வந்து உன் உடம்பு நீ தொடர்ந்து நீ குடிகாரனா இருக்க, நீ குடிக்கிற அப்படின்னா உன் ரத்தம் அது உன் உடம்புக்குள்ள ஆல்கஹால் என்ன ஆயிரும். அதனால உன்னால த நீ தண்ணி அடிக்காதவனா இருந்தாதான் உன்னால ரத்தம் கொடுக்க முடியும். அதனால உனக்கு மிச்சமாகிற அந்த பத்தாயிரத்தை நீ எடுத்துக்கிட்டு என்ன பண்ணு, ஜாலியா கேர்ள் ஃப்ரெண்டோட சூ ஊர் சுத்து. அதனால வாலிப தம்பி என்ன பண்ணு, ஆ கேர்ள் ஃப்ரெண்டுன்றோட தான் ஞாபகம் வருது. இப்போ இந்த மாதிரி சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க, நீ என்ன பண்ணலாம், ஆ ஐயோ தலைகீழ வச்சிருக்கேன் பார், ம் ரத்த தானம் கொடுத்துட்டேன் அப்படின்னு இந்த சர்டிஃபிகேட்டை நீ எடுத்து உன்னோட ஸ்டேட்டஸ்ல போடுறேன்னு வச்சுக்க, இன்ஸ்டாகிராம் ஐடியில போடுறேன்னு வச்சுக்கா, ஃபேஸ்புக்கில் போடுறேன்னு வச்சுக்கா, ஸ்டோரியில போடுறேன்னு வச்சுக்க, ஏகப்பட்ட பொம்பளை பிள்ளைகள் உனக்கு ஃபாலோவர்ஸாக வருவாங்க. செம மாசு காட்டலாம் நீனு. உனக்கு ஏகப்பட்ட கேர்ள் ஃப்ரெண்ட் என்ன பண்ணுவார், கேர்ள் ஃப்ரெண்ட் வருவாங்க. ஃப்ரெண்டு தான் ஐயா, தப்பா சொல்ல. கேர்ள் ஃப்ரெண்டுனா யாரு? பெண் தோழிகள். நீ ஹீரோவா மாறுவ, சரியா? ஏன்னா எத்தனையோ கர்ப்பிணி பெண்கள், ஒரு கர்ப்பிணி பெண்களுக்கு உன் ரத்தம் போகும், நீ ரெண்டு உயிரை அந்த இடத்துல காப்பாத்துற, தாயையும் காப்பாத்துற, சேயையும் காப்பாத்துற, குழந்தையும் காப்பாத்துற. அந்த குழந்தை ஒன்று உன் மூலமா தான், நீ கொடுக்குற ரத்தம் மூலமா என்ன ஆகும், அந்த பூமியை பார்க்கும். உன்னால ஒரு ஜீவன், உன்னால ஒரு ஜென்ரேஷன், நீ கொடுக்குற ரத்தத்தால அந்த நாள உனக்கு ஏகப்பட்ட கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ்கள் என்ன பண்ணுவாங்க, எவ்வளோ நன்மை இருக்கு பத்தியா? ரத்தம் கொடுக்கறதுனால ரத்தம் வாங்குறவங்களுக்கு நன்மை கிடையாது, அவங்க என்னனையும் போட்டோம். ரத்தம் கொடுக்குற உனக்கு நன்மை. அதனால ரத்த தானம் என்ன பண்ணு, குடு. ஒரு சில கிறிஸ்டியானிட்டிலேயே ஒரு சில இது இருக்கு, ஜெகோவா விட்னஸ்னு ஒரு குரூப் இருக்கு. அந்த ஜெகோவா விட்னஸ் குரூப் வந்து பார்த்தோன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துன்னு சொல்லிப்பாங்க. ஆனா ரத்தம் கொடுக்கக்கூடாது, மிலிட்ரியில சேரக்கூடாது, நம்மளோட ரத்தம் வந்து பரிசுத்தமான ரத்தம், அந்த ரத்தத்தை இன்னொருத்தருக்கு கொடுக்கக்கூடாதும்பா. அந்த கூட்டத்தோடலாம் சேராத. நீ கிறிஸ்தவன் அவ்வளவுதான், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வம் அவ்வளவுதான். அதை ஏத்துக்கிட்டியா என்ன பண்ணு, பரிசுத்தம் வெங்காயத்தெல்லாம் தூர தூக்கி போடு. உன் வாழ்க்கையை நீ என்ஜாய் பண்ணி வாழு, ரத்த தானம் கொடு. இன்னும் பெந்தேகோஸ்தே சபைகள் இருக்கு, அவங்களும் ஒரு சில பெந்தேகோஸ்தே சபைகள் அவங்களும் ரத்த தானம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நம்மெல்லாம் பரிசுத்தவான்களோட ரத்தம், நம்ம ரத்தம் என்ன ஆயிரும்? உனக்காக எனக்காக ஜீவனை கொடுத்த ஆண்டவர் ரத்தத்தை சிந்தினாரு. அவர் எதாவது ஆஹ் பரிசுத்தமானு பரிசுத்தம் இல்லாதவன் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு சிந்தினாரா? அவர் அன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ரத்தத்தை சிந்தினதுனாலதான் இன்னைக்கு மற்ற கடவுள்கள், இன்னைக்கு இந்தியாவுல உலக நாட்டுல ஏகப்பட்ட கடவுள் இருக்காங்க. கடவுள்கள் பேரை சொல்லு, லிஸ்ட் நீண்டுகிட்டே போகும். ஆனா ஏன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு மட்டும் மாசு? இன்னைக்கு ஏன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு பிடிக்கி, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உனக்கு பிடிக்கி, உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கு பிடிக்குது, உங்க அம்மாவுக்கு பிடிக்குது, உங்க அக்காவுக்கு பிடிக்குது, உங்க பாட்டிக்கு பிடிக்குது, உங்க தாத்தாவுக்கு பிடிக்குது. இன்னைக்கு ஏன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு ஏகப்பட்ட கேர்ள் ஃப்ரெண்டு? என்ன காரணம்? மற்ற எல்லா கடவுள்களோட அவர் ஒருத்தர் தான் ரத்தத்தை சிந்தியவர். உனக்காக எனக்காக ரத்தத்தை கொடுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்போ உன் ரத்தத்தை நீ கொடுக்கலாம்ல? இன்னைக்கே என்ன பண்ணு, குடு வாலிப தம்பி. அதே மாதிரி என்னொன்னு பாத்துக்க, நான் கிட்டத்தட்ட இருபது வருஷமா கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இதோட கிட்டத்தட்ட ஒரு முப்பது தடவை நாற்பது தடவைக்கு மேல கொடுத்துட்டேன். உன்னோட பதினெட்டாவது வயசு தாண்டின பிறகு நீ இருபது வயசு இருபத்தஞ்சு வயசுக்குள்ள கொடுத்தாதான் நீ கண்டினியூவா கொடுக்க முடியும். இந்த வீடியோவை பார்த்துப்புட்டு என் வயசுல உள்ளவங்க, இப்ப நாற்பத்தோரு வயசு எனக்கு, ஆ எனக்கும் நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட் வேணும்ன்ட்டு ஒரு அறுபது வயசு தாத்தா போய் கொடுக்க போனாருன்னா வாங்க மாட்டாங்க. அவர் ஏற்கனவே ரத்த தானம் கொடுத்துருந்தா அதையும் கேட்பாங்க, நீங்க ஏற்கனவே ரத்த தானம் கொடுத்துருக்கீங்களா, எத்தனை தடவை கொடுத்துருக்கீங்கன்னு கேட்பாங்க. அப்படி கொடுத்துருந்தா மட்டும்தான் ஒரு ரத்தத்தை என்ன பண்ணுவாங்க, வாங்குவாங்க. அதனால உன்னோட இப்ப இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்க பேரண்ட்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்க ஆம்பளை பயிலுவலை இன்னைக்கு அடிச்சு பத்தி நல்லா சாப்பாடு போட்டு என்ன பண்ணுங்க, சோ வயிறு முட்டை சோத்தை தின்னுட்டு போகணும். சரியா? சாப்பிட்டீங்களான்னு தான் கேட்பாங்க. சாப்பிடாம ரத்தம் கொடுக்கக்கூடாது. சும்மா கொஞ்சம் தான் எடுப்பாங்க, பெருசாலாம் எடுக்க மாட்டாங்க. ஒண்ணுமே அவ்வளோ பாரு, எனக்கு ஏதாவது ஆயிருக்கா பாரு, வேத்து தான் ஊத்துது கழுதை. சரியா? அதனால அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாக பார்த்து கொடுங்க. ப்ரைவேட்ல வந்து இன்னைக்கு நிறைய பெரிய பெரிய பணக்காரங்க, அவங்க கிட்ட கோடிக்கணக்கில் பணம் இருக்கு.
ஆனால் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இப்போ நான் வந்திருக்கிறது ராயப்ப சி வண்ணாரப்பேட்டை, நார்த் மெட்ராஸ், எல்லாம் கஷ்டப்பட்ட மக்கள். இந்த மாதிரி உன் ஏரியாவில் உன்னோட மாவட்டத்தில் இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் என்ன பண்ணு, ரத்தம் கொடு. ப்ரைவேட்டில் கொடுங்க, தப்பு இல்லை. ப்ரைவேட்டில் போய் கொடுத்தான்னா உனக்கு துட்டம் போடும். இப்போ நான் கொடுத்துட்டு வந்த இந்த ரத்தத்துக்கே பத்தாயிரம் இருபதாயிரம் தருவாங்க ப்ரைவேட்டில் போய் கொடுத்தோன்னா. ஏன்னா அவன் பணக்காரன், அங்கே கோடீஸ்வரங்க இருப்பாங்க. அவங்க ட்ரீட்மெண்ட் செலவுக்கு நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் செலவு பண்ணுவாங்க. உனக்கு ஒரு லட்சம் கூட தருவாங்க நீ உன் ரத்தத்தை கொடுத்தன்னா. ஆனால் வேண்டாம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக இலவசமா என்ன பண்ணார், ரத்தம் சிந்தினார். அப்ப அவரு அவருக்காக அவரோட பிள்ளைகள் நம்ம என்ன பண்ணணும், இலவசமா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல கஷ்டப்பட்ட மக்களுக்கு உன்னோட ரத்தம் போய் சேரட்டும். ஜாதி மதம் இனம் என்ன என்ன வேணா இருந்துட்டு போட்டு, சரியா? ரத்தம் கொடுத்துட்டு துட்டு வாங்காத. ஏன்னா உன்னை கூட்டு போற ஸ்பான்சர் கிட்ட நல்ல சாப்பாடு சாப் சாப்பாடு வாங்கி உன்னை கூட்டு போறாங்கல்ல ரத்தம் கொடுங்கன்ட்டு, அவங்க கிட்ட வேணா என்ன பண்ணு, நல்ல சாப்பாடு வாங்கி தர சொல்லு, ஜூஸ் பாட்டில் வாங்கி குடி. ஓகே வாலிப தம்பி, இப்போ நான் வந்திருக்கிறது வந்து ஸ்டான்லி. ஸ்டான்லின்றீங்க என்னண்ணே இது? அப்போ பிரைவேட் ஹாஸ்பிட்டல் ஆனால் இது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், பக்கா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். அது ஸ்டான்லின்னு வச்சிருக்காங்க, என்னன்னு தெரியல, எதுக்கு ஸ்டான்லின்னு வச்சாங்கன்னு தெரியல. ஸ்டான்லி அரசு மருத்துவமனை. ஒருவேளை அப்போ ஏதாவது வெள்ளைக்காரங்க யாராவது இருந்திருப்பாங்க போல இருக்கு. அவரோட நினைவகார்த்தமா பெரிய பெரிய இது இது பெரிய இது நான் எங்கேயோ ஒரு சந்துக்குள்ள உட்காந்து பேசுறேன். கிட்ட கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் சுற்றளவு இருக்கு. ஏதோ வெள்ளைக்காரரோட பேரை வச்சுட்டாங்க போல இருக்கு. பக்கா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். நான் இதுவரை கொடுத்த எல்லா ரத்த தானமுமே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி உன்னோட ஒரிஜினல் நம்பரை கொடுத்துட்டு வா, ஃபோன் நம்பரு, உன் அட்ரஸையும் கொடு. ஒரு வேளை ஏதாவது எமர்ஜென்சி அப்படின்னா பெரும்பாலும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து அவங்களா கூப்பிட்டு கேட்க மாட்டாங்க, தெரிஞ்சவங்க யாராவது தான் ரத்தம் கொடுக்க வாரீங்களான்னு கூப்பிட்டு போவாங்க. ப்ரைவேட்டில் நீ உன் நம்பரை கொடுக்கும்போது மாற்றி கொடுத்துரு. ஒருவேளை ப்ரைவேட்டில் கொடுக்க போறேன்னா, ஏன்னா அங்கே வந்து பைசாவுக்காக பணத்துக்காக அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா உன்னை சும்மா டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. உனக்கும் ஒரு தடவை நீ போய் பத்தாயிரம் இருபதாயிரம் கொடுத்து ரத்தத்தை கொடுத்துட்டு வந்துட்ட, ஆ திரும்ப பத்தாயிரம் இருபதாயிரம் கிடைக்கேன்னு திரும்ப போய் கொடுப்ப. மூணு மாசத்துக்கு ஒருக்கா கொடுக்கலாம். இருந்தாலும் சரி அது உன் விருப்பம்பா, எங்கேயோ ஆக மொத்தத்துல எவனோ ஒருத்தன் உயிரை காப்பாத்துங்க, துட்டு வாங்கிட்டு காப்பாத்துறியோ துட்டு வாங்காம காப்பாத்துறியோ, முடிஞ்ச அளவுக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல இல்லாதவனுக்கு நம்மளோட நம்மளால முடிஞ்சது. அவனுக்கு கோடிக்கணக்கில் பணத்தை கொடுக்க முடியாது, ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க நம்மகிட்ட துட்டு கிடையாது. ஆனா நம்ம கிட்ட நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுத்த இலவச ரத்தத்தை
அந்த அண்டாவை ஆட்டையை போட்டு உங்கள்கிட்ட கொடுத்து விட்டு படித்துறையில லேசா அசந்து படுத்திருந்தானா, அப்ப கைலிக்குள்ள ஏதோ பாம்பு போயிருச்சுன்னு அந்த பயவுள்ள ஒரு விறகு கிட்ட எடுத்து கதற கதற அடிச்சா பாத்துக்க. அவன் அடிச்சடியில அங்கேயே வேக்க போட்டு விழுந்துட்டா. முழிச்சு பார்த்தா ஆஸ்பத்திரியில வந்து கிடக்குறேன். அப்புறம் என்ன ஆச்சு?
வாங்கம்மா. வீட்டுக்காரர் என்னம்மா பண்றாரு?
விளக்கு மறுப்பின்றாரு. சரியா வாய.
பின்னட்டும் பின்னட்டும்.
இங்கேயே வாயில வச்சத காணோம்.
தின்னுட்டனம்மா.
தின்னுட்டியா? தின்றதுக்கு அது என்ன குச்சி மிட்டாயா அது?
அப்ப அது இல்லையா?
ஐயோ, தெர்மாமீட்டரியா அது?
அப்படின்னா
ஜொரம் இருக்கான்னு பாக்குறது யா மூதேவி.
ஜுரம் இருக்கான்னு பாக்குறதா? அதான் டேஸ்டே இல்லாம மார்பிள் கல்ல தின்ன மாதிரி இருந்துச்சா?
ரத்த தானம் பண்ணால் நல்லதா டாக்டர்? ஏன் நிறைய பேர் ரத்த தானம் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க. ரத்த தானம் அப்படின்றது வந்து நம்ம ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை, அட்லீஸ்ட் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக பண்ணணும். ஸோ நல்ல விஷயம் இல்லையா? ரத்த தானம் பண்ணுறதுனால ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு வாய்ப்புகள் கம்மி. ஏன்னா வந்து அந்த அயர்ன் ஓவர்லோட் கிடையாது. ப்ளஸ் நம்மளோட ரத்த சர்க்குலேஷனும் கொஞ்சம் நல்லா இருக்கிறதாவும் இப்போ ஆய்வில் அது கண்டுபிடிச்சிட்டு வராங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த இரும்பு சத்து நம்ம ரத்தத்தில் அதிகமாச்சுன்னா நமக்கு வந்து லிவர் ப்ராப்ளம், கல்லீரல் ப்ராப்ளம் வரலாம், இருதய கோளாறு, அரித்மியாஸ், அதாவது அந்த பீட்டிங்கில் வந்து அது கொஞ்சம் மாறுதல்கள் வரலாம். ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் இப்போ பல இப்போ வந்து இங்கே இப்போ அந்த குடல் குடல் வாய் பகுதியில் வந்து உங்களுக்கு அந்த கேன்சர்ஸ் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த கேன்சர்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அயர்ன் சத்து அதிகமாக சாப்பிட்றவங்க, ரொம்ப அளவுக்கு அதிகமாக உணவில் இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த மாதிரி புற்றுநோய்கள் வர்றதா இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்ம ரத்த தானம் பண்ணுறதுனால நம்ம மற்றவங்களுக்கு மட்டும் நல்லது பண்ணல, நமக்கும் நம்ம நல்லது பண்ணிக்கிறோம். நன்றி நண்பர்களே, வணக்கம்.